நம் பாரம்பரிய விளக்கு வழிபாட்டில் ஒரு சுவாரஸ்யமான உண்மை, ஒரு கார்த்திகை தீபத்தின் ஒளி சுமார் 27 கிலோமீட்டர் தூரம் வரை தெரியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று நாம் இந்த அற்புதமான பண்டிகையின் ஆன்மீக மற்றும் விஞ்ஞான பரிமாணங்களை ஆராய்வோம்.
அது மிகவும் ஆச்சரியமான தகவல். கார்த்திகை தீபத்தின் வரலாற்று முக்கியத்துவத்தை பற்றி மேலும் விவரிக்க முடியுமா?
நிச்சயமாக. கார்த்திகை தீபம் சுமார் 5000 ஆண்டுகள் பழமையான பண்டிகை. பழங்கால தமிழ் இலக்கியங்களில் இதை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒளி வடிவில் தோன்றிய நாளாக இது கொண்டாடப்படுகிறது.
திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபம் உலகின் மிகப்பெரிய தீப வழிபாடுகளில் ஒன்று அல்லவா?
ஆம், அந்த மகா தீபத்திற்கு 1000 கிலோ நெய், 1000 மீட்டர் நீளத்திரி பயன்படுத்தப்படுகிறது. சுமார் 10 நாட்கள் தொடர்ந்து எரியும் இந்த தீபத்தை பார்க்க ஒவ்வொரு ஆண்டும் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தருகின்றனர்.
இந்த விழாவின் ஆன்மீக பரிமாணம் மிகவும் ஆழமானது இல்லையா?
மிகச் சரி. விளக்கு என்பது அறியாமை இருளை அகற்றி ஞான ஒளியை ஏற்றும் குறியீடு. பழங்கால தமிழ் நூல்களில் தமசோமா ஜோதிர்கமயா, இருளிலிருந்து ஒளியை நோக்கி என்ற வேத வாக்கியம் இதனை வலியுறுத்துகிறது.
நவீன காலத்தில் இந்த பாரம்பரியம் எவ்வாறு மாறி வருகிறது?
இன்றைய காலத்தில் LED விளக்குகள், சோலார் தீபங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அடிப்படை நோக்கமும் ஆன்மீக உணர்வும் மாறவில்லை. மேலும் இந்த மாற்றங்கள் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக உள்ளன.
இந்த விழாவின் சமூக தாக்கத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கார்த்திகை தீபம் சமூக ஒற்றுமையை வளர்க்கிறது. ஆய்வுகளின்படி இந்த பண்டிகையின் போது குடும்ப உறுப்பினர்கள் சராசரியாக 4 மணி நேரம் கூடுதலாக ஒன்றாக செலவிடுகிறார்கள். மேலும் சமூக உறவுகளும் வலுப்படுகின்றன.
பாரம்பரிய உணவு வகைகளும் இந்த விழாவின் ஒரு முக்கிய அங்கம்தானே?
ஆம், குறிப்பாக அப்பம், அதிரசம், பொங்கல் போன்ற உணவுகள் முக்கியமானவை. இவை வெறும் உணவு மட்டுமல்ல, நம் கலாச்சார அடையாளங்கள். ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் தனித்துவமான உணவு முறைகள் உள்ளன.
இந்த பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு எவ்வாறு கொண்டு செல்ல முடியும்?
நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இளைய தலைமுறையினரை ஈர்க்கலாம். உதாரணமாக, சமூக ஊடகங்களில் கார்த்திகை தீப கொண்டாட்டங்களை பகிர்வது, டிஜிட்டல் கோலங்கள் போடுவது போன்றவை. ஆனால் அதே சமயம் அடிப்படை தத்துவங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
நம் உரையாடலை முடிக்கும் முன் கார்த்திகை தீபத்தின் முக்கிய செய்தி என்ன?
கார்த்திகை தீபம் நமக்கு கற்றுத்தரும் முக்கிய படிப்பினை ஒளியை பகிர்வது. ஒரு விளக்கிலிருந்து 1000 விளக்குகளை ஏற்றலாம். ஆனால் முதல் விளக்கின் ஒளி குறையாது. அதுபோல அறிவையும் அன்பையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த பண்டிகையின் சாரம்.
மிக அருமையான முடிவு. நம் அனைவருக்கும் கார்த்திகை தீபத்தின் ஒளி வழிகாட்டியாக இருக்கட்டும்.